வணக்கம், வாழ்க வளமுடன். சமீபத்தில் ஒரு சின்ன பதிவு, படுக்கையில் அமுக்கும் பேய்ங்கிற தலைப்பில். இரவு நீங்கள் தூங்கிக் கொண்டிருக்கும் போது யாரோ உங்கள் மேல் ஏறி அழுத்துவது போல் இருக்கும். உங்களால் கண்களை திறந்து பார்க்க முடியாது. கத்தலாம் என்றால் குரல் வெளியே வராது. சரி, திரும்ப படுக்கலாம் என்று நினைத்தாலும் திரும்பி படுக்க முடியாது. ஒரு நிமிடம் கழித்து தான் உங்களால் எதுவும் செய்ய முடியும். எழுந்து பார்த்தால் யாரும் இருக்க மாட்டார்கள். என்னடா இது என்று திகைத்து போயிருப்பீர்கள். இதுக்கு பேர் தான் அமுக்குவான் பேய். உயிரை கொல்லும் அளவுக்கு கொடூரமான பேய் இல்லை இது. இதுவும் ஒரு முக்கியமான பேயாக கிரேக்க புராணங்களில் கூறப்படுகிறது. பொதுவாக அமுக்குவான் பேய்கள் மற்ற பேய்கள் போல் புளிய மரத்திலோ வேப்ப மரத்திலோ உச்சியிலோ உட்கார்ந்திருக்காது. பூச்சிகளின் ராஜாவான இது உங்கள் வீட்டின் சிலந்திகள் கூட்டிற்குள், எறும்புகளில், குறிப்பாக சிவப்பு எறும்புகள் புற்றில், கரப்பான் பூச்சிகள் பொந்துகளில் தான் வாழும். இது உழவும் நேரம் பெரும்பாலும் சூரியன் உதிப்பதற்கு சற்று முன்பாக மூன்று மணி நாலு மணி வரையில் இது இருக்கும். நம்மூரில் அமுக்குவான் பேய் என்று சொல்லப்படுவது உண்மையில் தூக்க பக்கவாதம் என்கிற கோளாறு. இந்த பூச்சி கீச்செல்லாம் இல்லைங்கிறாங்க. இந்த சில சமயம் உங்கள் மூளை விழித்து கொண்ட பிறகும் உங்கள் உடல் தூங்கி கொண்டிருக்கும். இதனால் உங்களால் எழவோ பேசவோ கண்களை திறக்கவோ முடியாது. இந்த கோளாறு தூக்கத்தில் ஏற்படும் இடையூறினால் வருகிறது. துயில் மயக்க நோய், ஒற்றை தலைவலி, ஏக்க நோய்கள் மற்றும் தூக்கத்தில் மூச்சு திணறல் ஆகிய கோளாறுகளாலும் இதற்கு தொடர்பு உண்டுன்னு சொல்கிறாங்க. இது தனிமை தூக்க பக்கவாதம், தொடர் தனிமை தூக்க பக்கவாதம் என்ற இரண்டு வகையாக பிரிக்கிறார்கள். இதில் தனிமை தூக்க பக்கவாதம் என்பது ஒரு நபரின் வாழ்க்கையில் எப்போதும் இரு நிமிடங்கள் குறைவான நேரத்தில் தான், அதாவது ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்துக்குள்ளே தான் இருக்கும். இந்த பிரச்சனைக்குரிய பெரிய ப்ராப்ளம் அல்ல. தொடர் தனிமை தூக்க பக்கவாதம் இதை இந்த மாதிரியான நேரத்தில் தான் ஏற்படுது. தனிமை தான் இதுக்கு முக்கியமான காரணம்னு. இது சில நேரங்களில் ரொம்ப அதிகப்படியாக நேரம் கூட இருக்கும். அதிகபட்சம் ஒரு மணி நேரம். இந்த மாதிரி நேரத்தில் மருத்துவர்களை பார்ப்பது தான் சிறந்தது, மந்திரவாதிகளை பார்ப்பதை விட. துயில் மயக்க நோய் உடையவர்களும் சிகிச்சை எடுத்துக்கொள்பவர்களில் ஐம்பது சதவீதம் பேருக்கு இந்த பிரச்சனை ஏற்படும். இது மக்கள் இந்த பில்லி சூனியத்தெல்லாம் நம்பி இதுக்காக மந்திரவாதியை தேடாமல் நல்ல மருத்துவத்தை நாடினால் நலம் கண்டிப்பாக உண்டு. துயில் மயக்க நோய், துயில் படுக்கையில் அமுக்கும் பேய், இதெல்லாம் மருத்துவத்தால் சரி செய்யப்படக்கூடிய ஒரு பிரச்சனைங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். நல்ல மருத்துவத்தை நாடுவோம். வாழ்க வளமுடன்.